தக்கன் நாரதன்
தரணி என்று சொல்வார்கள்.
தக்கன் நாரதன் தரணி மூவர்களை பெற்றெடுத்து
இரண்டு ஆண் குழந்தை, ஒரே ஒரு பெண் குழந்தை. நண்பா, பிறந்து இந்த சத்திய லோகத்திலே வாசம் செய்திருந்தால் நான் என் தொழிலை செய்ய வேண்டும்.
கடவுளே, சரி.
அதற்காக உலகமெல்லாம் ஆங்காங்கே சென்று பிண்டங்களை பிடிக்க வேண்டும்.
என்னத்தை பிடிக்கணும்?
இந்த பிண்டங்களை பிடிக்க வேண்டும். ஜடலம், உருவு, மண்ண தட்டுட்டு உருவு பிடிக்கிறாள்.
உரு
நான் உருவி உருவி பிடிக்கிறாள்.
ஏன்னா என்ன ஏன் அப்படி படைச்சுன்னு கேட்டேன்.
உங்களுடைய எண்ணம் சரியில்லை, அப்படி நில்றான்ட்டேன், கோழியாவே நில்றான்ட்டேன்.
நான் தப்பா செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல.
ஏ, உலகமெல்லாம் தெரிஞ்சாலும் ஒட்டுறது தாண்டா ஓட்டும்.
ஒட்டும்.
எத்தனைதான் இருந்தாலும் அன்னைக்கே சொன்னாலாம் வர்ணமலை மூவேல 21 கலைஞ்சி மொகுடு முட்டி போய்க்கு தான் சொத்து அவ சம்பாரிச்சு வச்சது.
சம்பாதிச்சது.
மூத்துக்கு 25 ரூபா வட்டி விட்டாலாம் அந்த காலத்திலேயே.
சூப்பர்.
அப்படி வட்டிக்கு விட்டு மூவேல 21 களஞ்சியத்துக்கு அதிபதியா வர்ணமலை. அதுக்கு பிள்ளை இல்ல. எவ்வளவு சொத்து சம்பாரிச்சுதான் என்ன பிரயோஜனம்? பிள்ளை இல்லாத போச்சு.
அது யாருன்னு கேட்கணும்? என்கிட்ட வட்டிக்கு ஒரு
சொத்து இருக்கிற டேய் ஒண்ணுமே டேய் நான் சொல்றது கேள்றா.
சரின்ட்டா.
ஒண்ணுமே இல்லாத பிள்ளைங்கெல்லாம் அங்க எந்திரிச்சுக்கிட்டு ஆடுது. காரணம் என்னன்னா இந்த கலை அவங்களை தூக்குது மேல.
ஏன்னா எனக்கு அப்படித்தானா சாமத்துல எந்திரிச்சுக்கிட்டு ஆடுது.
எந்திரிச்சுக்கிட்டு ஆடுறது வந்து அக்குறும்பு.
படுறா படுறா சரி, படுறா அப்படின்னு படுறா படுறா.
அதனால மூவேல 21 களஞ்சியத்தை குடுத்திய கடவுளை எனக்கு ஒரு புத்திர சந்தானத்தை குடுக்கலையே, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அழுவுறா வர்ணமலை. அதுக்கு சிவபெருமான் ஒரு நாள் பிச்சைன்னு வந்திருக்கிறாரு. இவ மோரு கடிஞ்சுக்கிட்டு இருந்த வர்ணமலை பிச்சைன்னு வந்தவளை என்ன செய்யணும்? ஏதோ ஒருவா இருக்கிறது தாவத்துக்கு கொஞ்சம் ஊத்தணும் மோர் தண்ணி.
சரி.
மோர் தண்ணிக்காகத்தான் கடவுளே உருவம் மாறி பிச்சைக்கார உருவத்துல வராரு. பார்க்கலாம் இவ தர்மத்தன்னு. அப்ப மோரு கடிக்கிற மத்து நாளே அடிச்சாலாம் சிவபெருமான. ஆடி பேசிக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் என் இடத்துல வந்தே தானே ஆகணும் அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு சிவபெருமான் கைலகிரி போய்கிட்டாராம். இவ கொஞ்ச நாளா பார்த்தா புள்ள இல்ல, சம்பாரிச்ச சொத்துக்கு என்ன வேலை?
வேலை.
புள்ள இல்லாத வீட்டுல பணம் இருந்தா தெரியுமா? அப்படி சம்பாரிச்சு வச்ச சொத்துக்கு அழிக்க ஒரு பிறந்தான் ஒரு பிள்ளை. மூவேல கரஞ்சியத்திற்கும் அதிபதி ஆகிய சொத்துக்கு பிறந்தான் கோவிலன். ஒரே ஒரு மாங்கனில மாதகியும் கண்ணகியும் கோவலனும் பிறந்தாங்க. அழியாத சொத்துக்கு ஒரு பிள்ளையை பெத்தெடுத்தா வர்ணமலை. அப்படி மூவேல 21 களஞ்சியத்திற்கு ஒரே பிள்ளையா பெத்தெடுத்து போட்ட மெதுபடி தங்கம், குடிச்ச பூச்சக்கரை கூட தங்கம், தங்க வெள்ளத்தை தலைக்கு வச்சு படுப்பாரு, பூந்த அரிக்கால் தங்கம், குடிச்ச கொடைக்காளி தங்கம், இத்தனையும் தங்கத்திலே மிகுந்த கோவல செட்டியாரே ஒன்னும் சாதிக்க முடியல.
முடியல.
நாம ஏமாத்திரம்டா காட்சி சம்பாரிச்சு பணம் சம்பாரிச்சு.
ஆமா.
அதே போல இன்னைக்கு நான் என் வேலையை நான் செய்ய போறேன். இருந்தால் இருக்கட்டும்.
சரி.
பிண்டங்களை பிடிக்க போகும் முன்னால் மல்லேஸ்வரனா? 3 மாசம்.
3 மாசத்துல உருவாகணும்னா ஓய்.
தலைவரே.
இல்ல இல்ல, 3 மாசத்துல உருவாகணும். நீ பாடுற பாட்டுல அங்க உருவாயிரும்.
காரணம் என்னன்னு கேளு.
பெருமா.
காரணம் என்னன்னு கேளுடா.
நீ வேற செத்து போன கோமாளி கோமாளி.
நாம கடவுளை கண்ணால உன் பார்த்தது உண்டா?
இல்ல.
இல்ல.
கடவுளை கண்ணால கண்டா கட்டி போட்டு கொண்டு போய் நடு வீட்டுல உட்கார வச்சுக்குவோம்.
ஆமா.
எனக்கு எல்லாம் கொடுன்னு. மனிதனுக்கு 2 கை இருக்குது, வேலை செஞ்சு போடுறான்னு கொடுத்தாரு. ஆனா நமக்கே தெரியாத ஒரு கை இருக்குது. அது என்ன கை?
அது என்ன கை?
நம்பிக்கை.
நம்பிக்கை. ஓகே.
இந்த நம்பிக்கையை வைத்து சில காலம் வாழ்றது சக்கரம். நம்பிக்கை வைத்து தான் ஓடுது வாழ்க்கை சக்கரங்க. அப்படி நம்பிக்கை வைத்து மல்லேஸ்வரம் கோயில்ல இருக்கிறாங்க.
கண்ணு திருப்பதி சொன்ன.
அதாவது நம்மளுடைய கணக்குல கூத்தாடி என்பது ஒரு கருடன் மாதிரி. கோழியை கூட்டான கிளைக்கலாம், குப்பையத்தான் கிளைக்கும் ஊரு கூத்தாடிங்க.
ஆமா.
நாம உலகமெல்லாம் தெரிகிற கூத்தாடிங்க. கருடனும் கூத்தாடிங்க ஒன்று என்று சொல்லி அவங்க வாயால ஒரு வாழ்த்து பாடட்டும்.
சரி.
நம்மளுடைய மல்லிகேஸ்வரன் பக்கத்துல இருக்கிறாங்க. அதாவது அங்காங்க சென்றிருக்கிறார்கள். அவருடைய கருவு தங்க ஒரு வாழ்த்துக்கள் பாடி இருக்கிறார். பாடுவோமா?
பாடு சாமி. இல்லையா?